Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்திலேயே நம்ம உடல் எடையை குறைச்சி நம்மளை ரொம்பவே அழகாக ஸ்லிம்மாக காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூப் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சூப்பை ஒரே ஒரு பொருளை வச்சு தான் ப்ரிப்பேர், அதாவது மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் இதில் சேர்த்துருக்கேன். அது என்னது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். அதை ப்ரிப்பேர் பண்ண ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தில் வந்து அதிக நீர்மைத்தன்மை இருக்கும். நீர்த்தன்மை இருக்கிறது மட்டும் இல்லாமல் காரத்தன்மை இருக்கும். இந்த ரெண்டு தன்மையும் இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற நச்சு கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மிளகு தான். மிளகும் காரத்தன்மை உடையது தான். இதுவும் நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புக்கள் எல்லாத்தையுமே நீக்கிடும். மூணாவது என்ன அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்மளுடைய பாடியில் இருக்கிற வெயிட்டை ரெடியூஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு நல்ல பலனையும் தரும். அது மட்டும் இல்லாமல் வலிமையும் தரக்கூடியதான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ரெமெடி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது மிளகு ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் ஊற்றாமல் பிளெண்ட் பண்ணி எடுத்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக போட்டனால இவ்வளோ தான் வந்திருக்கு. இந்த மாதிரி அரைக்குறையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைச்சி எடுக்க வேணாம், அரைக்குறையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயமும் மிளகும் அரைச்சி அதை ஃபுல்லாக சேர்த்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் கல் உப்பு மட்டும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் கல் உப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தான் ஆட் பண்ணணும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய உடம்பை குறைச்சி நம்மளை ரொம்பவே ஸ்லிம்மாக அழகாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கீரை ஜூஸ், அதாவது சூப் சொல்லலாம், இல்லை ஜூஸ் சொல்லலாம், எதுனாலும் சொல்லிக்கலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வாங்க. வாரத்துக்கு நாலு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே வாரத்துலேயே உங்களுடைய ரிசல்ட்டை நீங்களே காண்பீங்க. ஏன்னா பொன்னாங்கண்ணி வந்து நம்மளுடைய பாடியில் இருக்கிற வெயிட்டை ரெடியூஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் இது பண்ண முடியல அப்படின்னா இல்லை கீரையை வதக்கி கூட நீங்கள் சாப்பிட்லாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.